Double Jeopardy அப்படிங்கிறது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஜியோபாடி அப்படின்னா என்னன்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம். அந்த ஜியோபாடி அப்படிங்கிறது என்னன்னா ஹார்ம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது அப்படியே தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணோம் அப்படின்னா இரட்டை இடர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது என்ன இரட்டை இடர்? இடர் அப்படிங்கிறது ஹார்ம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டோம் இல்லையா? ஸோ எந்த மாதிரியான ஹார்ம் அப்படின்னு சொல்லி நம்ம அஹ், தெரிஞ்சுக்கணும். ஆர்டிகல் டுவெண்ட்டி கிளாஸ் டூவில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு பர்சனை வந்து ஒரு தடவைக்கு மேலே மறுபடியும் மறுபடியும் அவரை வந்து கன்விக்டோ இல்லை மறுபடியும் மறுபடியும் அவர் மேலே வந்து ட்ரையலோ கண்டக்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த பேசிஸில் பார்க்கும்போது ஒருத்தங்களை ஒரு தடவைக்கு மேலே நாம் ஒரு ட்ரையலுக்கோ ஒரு கன்விக்ஷனுக்கோ உட்படுத்துகிறோம் அப்படிங்கும்போது அதை ஆம், இரட்டை இடர் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஜென்ரலாக ஆர்டிகல் டுவெண்ட்டி கிளாஸ் டூவில் ஒரு தடவைக்கு மேலே அவரை வந்து உட்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கு. பட் Double Jeopardy அப்படிங்கிற கான்செப்டை நாம் அங்கே ஃபிக்ஸ் பண்ணி ரெண்டு தடவைக்கு மேலே வந்து, மீன் ரெண்டு தடவை ஒரு பர்சனை வந்து ஹார்ம் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மீனிங்கை நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஸோ இந்த ப்ரொவிஷன் ஆர்டிகல் டுவெண்ட்டி கிளாஸ் டூவில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கு. ஸோ இந்த பிரின்சிபல் மூலியமாக நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு பர்சனை என்ன அவர் என்ன விஷயத்துக்காக அவரை வந்து நம்ம அரெஸ்ட் பண்ணுறோமோ இல்லை என்ன விஷயத்துக்காக விசாரிக்கிறோமோ அந்த விஷயத்தை அந்த ஒரு தடவையோடு நம்ம வந்து நிறுத்தணுமே தவிர்த்து மறுபடியும் அவர் மேலேயே கேஸை போட்டு மறுபடியும் நம்ம வந்து மூவ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம புரிஞ்சுக்கலாம். இந்த கான்செப்ட் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கிரிமினல் மட்டும் தான், கிரிமினல் சைடுக்கு மட்டும் தான் யூஸ் பண்ணுறோமான்னு பார்த்தா கிடையாது. சிவில் சைடுமே நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் இந்த கான்செப்டை. இதில் ஒரு முக்கியமான கேஸ் என்ன அப்படின்னா Venkataraman versus Union of India nineteen fifty four A I R three seventy five. இந்த கேஸில் டிசைட் பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த the Supreme Court of India declared that this provision deals exclusively with judicial punishment. So judicial punishment பற்றி மட்டும்தான் பேசுது. ஸோ இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா, ஒரு பர்சனுக்கு மேலே, ஐ மீன் ஒரு பர்சனுக்கு ஒரு தடவைக்கு மேலே வந்து அவர் நம்ம கன்விக்டோ ட்ரையலோ பண்ணக்கூடாதுன்னு சொல்லி நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? கன்விக்டோ இல்லை சம்திங் அவர் விடுதலை பண்ணுறதாகட்டும், மறுபடியும் கேஸ் போட்டு ரன் கண்டக்ட் பண்ணுறதாகட்டும், அது ஒரு தடவைக்கு மேலே பண்ணக்கூடாதுன்னு பார்த்தோம் இல்லையா? இது எங்கே பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்க அப்படின்னா ஜுடிஷியல் சைடில், அதாவது கோர்ட் மூலியமாக தான் ஒரு தடவைக்கு மேலே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி இங்கே சொல்லியிருக்காங்க. அது என்ன ஒரு தடவைக்கு மேலே கோர்ட்டை தான் பண்ணக்கூடாதான்னு பார்த்தா, அப்போ வேற எங்கேயா பண்ணிக்கலாமான்னு பார்த்தா அதுக்கு இன்னொரு கேஸ் இருக்குது. Maqbool Hussain versus the State of Bombay nineteen fifty three A I R three twenty five. இந்த கேஸில் என்ன டிசைட் பண்ணுறாங்க அப்படின்னா, மக்புல் ஹுசைன் அப்படிங்கிறவர் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே தங்கத்தை ஆஹ், கொண்டு வந்திருக்காரு. இவரை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இவர் கொண்டு வந்த தங்கத்தை ஏர்போர்ட்டில் கொண்டு வந்திருக்காரு. ஸோ ஏர்போர்ட்டில் இருக்கக்கூடிய கஸ்டம்ஸ் அதிகாரிகள் அந்த தங்கத்தை அப்படியே எல்லாத்தையுமே கன்ஃபிஸ்கேட் பண்ணுறாரு பண்ணுறாங்க. இவர் ஃபைன் கொடுக்கறதுக்கும் ரெடியாக இருக்காரு. நம்ம குறிப்பிட்ட அளவுக்கு மேலே கொண்டு வந்திருக்கிறதுனால நான் ஃபைனும் கொடுத்துட்றேன், தங்கத்தை நீங்கள் ரிலீஸ் பண்ணுங்க, எனக்கு கொடுங்கன்னு சொல்லி சொல்கிறாரு. பட் கஸ்டம்ஸ் அதிகாரிகள் வந்து அதை ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. அப்படிலாம் இல்லைங்க சார், சட்ட அப்போ இருந்த அந்த நைன்டீன் ஃபிஃப்டி ஃபோரில் இருந்த சட்டத்தின்படி நீங்கள் என்ன சட்டத்துக்கு என்ன தங்கத்துக்கு மேலே கொண்டு வரீங்களோ அந்த தங்கத்தை கன்ஃபிஸ்கேட் பண்ணிடுவோம் நாங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. இவரும் சரின்னு தங்கத்தையும் கொடுத்துட்றாரு. பட் அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவர் மேலே கேஸும் கிரிமினல் கேஸும் வந்து மூவ் பண்ணுறாங்க, ப்ராசிக்யூட் பண்ணுறாங்க. ஸோ இப்போது இவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, என் கிட்ட இருக்கிற தங்கத்தை ஆல்ரெடி வாங்கிட்டீங்க, ஸோ அப்பயே எனக்கு ஒரு பனிஷ்மெண்ட் நடந்த மாதிரியும் ஆயிடுச்சு. இப்போ மறுபடியும் என் மேலே ஒரு கிரிமினல் கேஸ் வந்து நீங்கள் மூவ் பண்ணுறீங்களே, இது வந்து எப்படி எனக்கு வந்து டபுள் ஜியோபாடி ஆன மாதிரி ஆகுது? ஆர்டிகல் டுவெண்ட்டி கிளாஸ் டூ படி பார்த்தோம் அப்படின்னா எனக்கு ஒன்ஸ் ஒரு தடவைக்கு மேலே எனக்கு வந்து என் மேலே கிரிமினல் ப்ராசிக்யூஷன் நடக்கிற மாதிரி இருக்குது, மறுபடியும் நான் பனிஷ் பண்ணுற மாதிரி இருக்குது ஒரே விஷயத்துக்காக அப்படின்னு சொல்லி ஒரு கேஸ் மூவ் பண்ணுறாரு. சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அப்படிலாம் இல்லை, இது வந்து ஒரு டிபார்ட்மெண்டல் ப்ரொசீடிங்ஸ் அப்படிங்கிறது வேற, ஜுடிஷியல் ப்ரொசீடிங்ஸ் அப்படிங்கிறது வேற. ஸோ டிபார்ட்மெண்டல் ரீதியாக ஏதாவது ஒரு ப்ரொசீடிங்ஸ் நடக்குது அப்படிங்கும்போது அது வந்து independent from the judicial proceeding அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ டிபார்ட்மெண்ட் ரீதியாக எடுத்த அந்த கஸ்டம்ஸ் டிபார்ட்மெண்ட் ரீதியாக எடுத்த இந்த பனிஷ்மெண்ட் ஆகட்டும், இந்த ஸ்டெப் ஆகட்டும், அது தனி. ஜுடிஷியல் ரீதியாக இப்போ உங்கள் மேலே போட்டிருக்கிற இந்த கேஸ் ஆகட்டும், இது தனி. So article twenty clause two என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு தடவைக்கு மேலே உங்கள் மேலே கேஸ் போடக்கூடாது, உங்கள் மேலே பனிஷ்மெண்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிற விஷயமாகினது இப்படி தான் ஜுடிஷியல் சைடில் மட்டும் தான் நம்ம கோர்ட் சைட்லையோ ட்ரிபுனல் சைடில் தான் நம்ம எடுத்துக்கணுமே தவிர இந்த டிபார்ட்மெண்ட் சைடு எடுத்துக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேஸை டிசைட் பண்ணுறாங்க.